வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 டிசம்பர் 7 சனிக்கிழமை மாலை ஆய்வறிக்கை. வானிலை அமைப்பு: தென்கிழக்கு வங்கக்கடல் மற்றும் தெற்கு மத்திய வங்கக்கடல் இடைப்பட்ட பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவானது. இது தொடர்ந்து தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக, அதாவது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுப்பது உறுதி. தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி தொட்டதும் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவோ தீவிரமடைவதற்கு வாய்ப்பிருக்கிறது. அடுத்தடுத்த நகர்வுகள், அதோட வழித்தடம், பயணிக்கக்கூடிய நீரோட்டம் இவை பொறுத்து அதோட தீவிரமாகக்கூடிய சாதக சூழல் ஏற்பட்டாலும் இறுதியில் வந்து சேரக்கூடிய இடம் அது வெப்ப நீரோட்டம் வலுவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டின் கரையோரம். தமிழ்நாட்டின் கரையோரம் வரும் வரைக்கும் அந்த நிகழ்வு நல்ல பிள்ளை போல் நெருங்கி வரும். தமிழ்நாட்டின் கரையை தொட்டதுக்கு அப்புறம்தான் எல்லா நிகழ்வுமே, 4 நிகழ்வு இருக்கிறது இந்த மாத இறுதி வரைக்கும். எல்லா நிகழ்வும் வலிமையானது, மழை நிறைய தரக்கூடியது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ 11ஆம் தேதி இந்த நிகழ்வு, அதாவது இப்பொழுது வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி 11ஆம் தேதி மழை பொழிவை தொடக்கும். இன்றைக்கு தேதி 7, இன்னும் 4 நாட்கள் இருக்கிறது. மிக மெல்ல 4 நாட்கள் நகர்ந்து வந்து 11ஆம் தேதி, டிசம்பர் 11ஆம் தேதி தமிழ்நாட்டிலே மழை பொழிவை தொடக்கும். இது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறுவதற்கு வலுவான ஆதாரம் இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாட்டின் கரையை நெருங்கியது தான் அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக கூட மாறலாம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறினா கடலோட அது நீரோட்டத்தில் போய் பிடிக்கும். பிடித்தால் திடீர் மழை, நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். இப்பொழுது வரைக்கும் அது நகர்வு தொடர்ந்து உற்று நோக்கப்படுகிறது, ஆய்வில் இருக்கிறது. ஆனால் அது தமிழ்நாட்டின் கரையை நேரடியாக கடந்து அரபிக்கடல் போகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவாக தெரிகிறது. ஆனால் வட இலங்கை டெல்டா மாவட்டங்களுக்கு வந்து வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், தென்கடலோர மாவட்டங்கள், பெரும்பாலான உள் மாவட்டங்கள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும்.
இது வங்கக்கடலில் தமிழ்நாட்டின் கரையை தொட்டு பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடா வழியாக தமிழ்நாட்டின் கரையில் பாதி, கடலில் பாதி, நிலத்தில் பாதியாக பயணிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது தென் மாவட்டங்கள் வழியாக. அப்படியே குமரிக்கடல் பகுதியை நோக்கி பயணிக்கும். இப்படி ஏற்படக்கூடிய இந்த அமைப்பு 11ஆம் தேதியிலிருந்து 14ஆம் தேதி வரை தமிழ்நாட்டிற்கு மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. 11ஆம் தேதி 12ஆம் தேதி டெல்டா வடகடலோர மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே வெள்ளம் பாதித்த விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர் மாவட்டங்களுக்கும் இந்த மழைப்பொழிவு தெரிகிறது. இதைவிட கூடுதல் மழை சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டத்திற்கும், மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மயிலாடுதுறை, அதாவது ஏற்கனவே அறிவித்த போல கடலூர், விழுப்புரம், புதுச்சேரிக்கும், பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூருக்கும், உள்ளே அரியலூர் மற்றும் தென் மாவட்டங்களாம் புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்திற்கும் இது நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்குது. தமிழ்நாட்டின் டெல்டா மற்றும் வடகடலோரத்திற்கு 11ஆம் தேதியும் 12ஆம் தேதி 13ஆம் தேதி. இது தென் மாவட்டங்கள் நோக்கி திசை மாறுவது 14ஆம் தேதி. 14ஆம் தேதி தென்கடலோர மாவட்டங்கள், ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை வரைக்கும் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். சரி, பாலக்காட்டு கணவாய்க்கு கிடைக்காதா? நீலகிரிக்கு கிடைக்காதா? கிருஷ்ணகிரிக்கு கிடைக்காதா? கிடைக்கும். கடலோரம் சற்று பாதிக்கும் மழையாக இருக்கும். உள்ளே சற்று அதை விட சற்று குறைவாக இருக்கும். ஆனால் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் கேரளாவிற்கும் கர்நாடகாவிற்கும் அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். ஓகே, இப்போது இந்த நிகழ்வு ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு இது மக்களுக்கு அச்ச உணர்வை ஏற்படுத்தலாம். ஒன்றே ஒன்று சொல்கிறேன், வடகிழக்கு பருவமழையோட முதல் நிகழ்வு தான் ஊத்தங்கரை வரைக்கும் போய், அதாவது வடகிழக்கு பருவமழை அக்டோபரில் தொடங்கினாலும் நவம்பரில் அது ஒரு பெரிய தீவிரம் இல்லை. நிகழ்வுகள் வந்து மழை பெரிதாக கொடுக்காமல் போனது. நிகழ்வுகள் எல்லாமே நவம்பர் இறுதியிலிருந்தால் டிசம்பரில் தான் நிறைய நிகழ்வு இருக்குன்னு சொன்னோம். ஆக நவம்பர் இறுதியிலிருந்து வந்த இறுதியில் எதிர்பார்த்த நிகழ்வு தான் பெஞ்சல் புயல். இப்போ அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்த 11ஆம் தேதியிலிருந்து இந்த மாத இறுதி வரை 4 நிகழ்வுகள் வர இருக்கிறது. அந்த ஒரு நிகழ்வு, இந்த முதல் நிகழ்வு கண்டிப்பாக ஏற்கனவே வெள்ளம் பாதித்த பகுதிகளுக்கு கொடுக்கும். ஆனால் அது கள்ளக்குறிச்சிக்கு திருவண்ணாமலைக்கு அந்தளவுக்கு கொடுக்குமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான், பாதிக்காது. ஆனால் விழுப்புரம் மாவட்ட கடலோரம், செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் புதுச்சேரி, கடலூர், இந்த மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களுக்கும் உள்ளேயும் உள்ளே விவசாயத்திற்கு ஏற்ற மழையாக திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி இதெல்லாம் இருக்கும். சேலம், நாமக்கல் வரைக்கும் இருக்கும். உள்ளே கரூர், திண்டுக்கல் வரைக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். எங்கள் மாவட்டத்தின் பெயரை சொல்லவில்லை என்று சொல்லிவிடாதீர். உங்களுக்கு இப்பொழுது எதுவுமே புரியாது. கண்டிப்பாக உங்களுக்கு மழை பொய்த்து விட்டு போய்விடுமோ என்ற ஒரு கவலை உங்கள் மனதிடம் தொத்தி இருக்கிறது. 4 நிகழ்வுகள் இருக்கிறது. உங்களுக்கு பொய்த்து விட்டு போகாது, பொழிந்து விட்டு போகும். போதும் என்ற நிலையில் பொழிந்து விட்டு போகும். சில பேர் சொல்லுவாங்க, எப்படி சார் மழையை போதும்னு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே அனுபவித்திருக்காங்க. வடகடலோரம் வட மாவட்டங்களில் திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, ஊத்தங்கரை மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி இதெல்லாம் நான் ஏற்கனவே போதும் என்ற அளவிலே மழை பொழியும்னு சொன்னப்போ மழையை நாங்கள் வந்து போதும்னு சொல்ல மாட்டோம், மழை பெய்யட்டும் சார், ஏரி குளமுல நிரப்பட்டும் சார். நிரப்பட்டும், நிரம்பிய பிறகும் நிரம்புமே, நிறைய நிறைய நிரம்பிய பிறகும் நிறைய வருமே. அதைத்தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு புரியவில்லை. நிறைய மழைப்பொழிவு இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே கண்டிப்பாக அனைத்து மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் நிகழ்வோட வழித்தடம் அப்படி சொல்லிட்டேன். இரண்டாவது நிகழ்வு ஒரே ஒரு நாள் 15ஆம் தேதி இடைவெளி கொடுத்துட்டு அடுத்த நிகழ்வு 16ஆம் தேதி வந்துடும். இங்கே ஒரு நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்க தொடங்கிய பொழுதே தென்சீன கடலில் மேலும் ஒரு நிகழ்வு வந்துடும். சாரி மன்னிக்கவும், சுமத்ரா தீவு வரைக்கும் மேலும் ஒரு நிகழ்வு வந்துடும். அது அப்படியே இந்த நிகழ்வு அரபிக்கடலுக்கோ அல்லது குமரி கடலுக்கோ போகும் பொழுது அடுத்த நிகழ்வு தமிழ்நாட்டின் கரையை தொட்டுவிடும். 16ஆம் தேதி தொட இருக்கிறது. அந்த நிகழ்வு தாங்க ஏற்கனவே ஒரு 4 மாவட்டத்திற்கு அதீத மழைப்பொழிவை கொடுத்ததில் அரசு எந்திரங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துச்சு, மக்களுக்கு ரொம்ப இன்னல்களை கொடுத்தது. ஆனால் இப்போ வரக்கூடியது இன்னும் கூடுதல் மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு தான் சாதகமாக இருக்குது. அதாவது இரண்டாவதாக நாளில் 2, அதாவது நாளில் 1 முதலில் வருவது 11, 12, 13, 14ஆம் தேதி. நாளில் இரண்டாவது 16, 17, 18, 19ஆம் தேதி. அது தமிழ்நாட்டில் சுமார் 75% மாவட்டங்களுக்கு, 75% மாவட்டங்களுக்கு போதும் என்ற அளவிலே மழைப்பொழிவை கொடுக்கும். நான் எதுக்குன்னு சொல்லிட்டேன், போதும்னு சொல்ல மாட்டோம் சார். எதுக்கு சார் போதும்னு நாங்கள் சொல்கிறோம், மழை வேணும் சார்பாங்க. போதும்னு சொல்லுவீங்க, அதுக்கு தான் நான் சொல்கிறேன், போதும் என்ற அளவில் மழைப்பொழிவை கொடுக்கும்.
அது எப்போ? 16, 17, 18, 19. ஆனால் அந்த நிகழ்வு வட மாவட்டங்களுக்கும் இருக்கும். ஆனால் டெல்டா தென் தமிழ்நாட்டிற்கு நிறைய இருக்கும். எல்லா நிகழ்வும் வட இலங்கை மற்றும் டெல்டா மாவட்டங்களை ஒட்டித்தான் வரும். கண்டிப்பாக வட இலங்கை வந்து பாக் ஜலசந்தி அல்லது டெல்டா மாவட்டங்களை ஒட்டித்தான் வந்து அமையும். ஆக எல்லா நிகழ்வும் வட இலங்கை வரும் என்பதனால தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்குமே மழைப்பொழிவை கொடுக்கும். அதுவும் இந்த பாக் ஜலசந்தி மன்னார் வளைகுடா பகுதிக்கு வந்துச்சுன்னா நிறைய மழைப்பொழிவை அனைத்து மாவட்டங்களுக்கும் கொடுக்கும். வரக்கூடிய 16, 17, 18, 19 சற்று அந்த மழை முதல் நிகழ்வு கூட ஓரளவிற்கு தான் கொஞ்சம் பாதிப்பை கொடுக்கும். இரண்டாவதாக வருவது கூடுதல் பாதிப்பை கொடுக்கலாம். கண்டிப்பாக அந்த நிகழ்வோட நகர்வு தொடர்ந்து கண்காணிக்கப்படுகிறது. அந்த உங்களுக்கு அவ்வப்பொழுது அப்டேட்ஸாக அறிவிக்கிறேன். தொடர்ந்து நீங்கள் அப்டேட்ஸில் இணைந்தே இருக்கணும். 16ஆம் தேதி 17, 18, 19 டிசம்பர் 11, 12, 13, 14 விட 15 இடைவெளி கொடுத்துவிட்டு டிசம்பர் 16, 17, 18, 19 தேதிகளில் வரக்கூடிய நிகழ்வு நிறைய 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 மழைப்பொழிவு எல்லா மாவட்டங்களுக்குமே இருக்கும். எல்லா மாவட்டம் என்றால் உங்கள் மாவட்டமும் உண்டு, எங்களுக்கு உண்டான்னு கேட்டக்கூடாது, உங்களுக்கும் உண்டு. ஓகேயா? அடுத்தபடியாக அந்த நிகழ்வு முடிஞ்ச உடனே 20லிருந்து 24ஆம் தேதிக்குள்ளே, 20ஆம் தேதி இடைவெளி, 21லிருந்து 24ஆம் தேதிக்குள், 21, 22, 23, 24 அடுத்த நிகழ்வு. அது ஸ்ட்ராங், அதுவும் ஸ்ட்ராங், அதுவும் நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. நிறைய நிறைய மழைப்பொழிவை தரக்கூடியது. என்ன சார் எல்லாமே நிறையங்கிறீங்க, நிறைய நிறையங்கிறீங்க? உள்ளதை தான் சொல்கிறேன், உள்ளதை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் என்ன செய்யணும்? வடிகால் வாய்க்கால்களை சரி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் 16ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்விற்கு சற்று முன்னெச்சரிக்கை கூடுதலாக எடுக்க வேண்டும். நான் டிசம்பர் 16, 17, 18, 19 நிகழ்வும் சரி, டிசம்பர் 20, 21, 22, 23, 24ஆம் தேதி வரக்கூடிய, டிசம்பர் 21லேருந்து 24ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வாகவும் கூடுதல் முன்னெச்சரிக்கை எடுக்க வேண்டிய அமைப்பாக அமையும். ஆக கண்டிப்பாக தொடர்ந்து நீங்கள் வானிலை கூட இணைந்தே இருக்கணும். சார், நான் மூன்றாவது நிகழ்வு சொல்லிட்டேன், 21லேருந்து 24ஆம் தேதி. நாலாவது நிகழ்வு எப்போ? நாலாவது நிகழ்வு 26லேருந்து கிறிஸ்மஸுக்கு ஒரு நாள் இடைவெளி, 26லேருந்து 30ஆம் தேதி, 26, 27, 28, 29, 30. இது இலங்கை கடந்து தூத்துக்குடி மாவட்டத்தை ஒட்டி மன்னார் வளைகுடா பகுதிக்கு வந்து நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக எல்லா நிகழ்வும் எல்லா மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். முதல் நிகழ்வு மேற்கு ஓரத்திற்கு குறைவாக கொடுத்தாலும் ஓரிரு நாட்களிலே நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய 16, 17, 18, 19ஆம் தேதியில் அடுத்த நிகழ்வு வரப்போகிறது என்ற நம்பிக்கை உங்களிடம் வேண்டும். அதோடு மட்டுமா முடிக்கப் போகிறது?
முதல் 16, 17, 18, 19 தேதிகளில் ஏற்படக்கூடிய அந்த பிரச்சனை தீரவே ஒரு வாரம் ஆகும். அப்படி இருக்க போகிற நிலையில் அடுத்த நிகழ்வும் 22, 23, 24ஆம் தேதி வாக்கில் வர இருக்கிறது. ஆக இது ஏதும் அச்சப்படுத்துவதற்காகவோ பீதிப்படுத்துவதற்காகவோ அல்ல. ஏற்கனவே வெள்ளம் பாதித்த மக்களுக்கு அனுபவ பாடம் கிடைத்து விட்டது. மற்றவர்களுக்கு மழை பெய்யவில்லையே, மழை பெய்யவில்லையே, இது பெய்யாது, வரட்டும் பார்ப்போம் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், பொறுமையுடன் இருங்கள், கண்டிப்பாக அனுபவ பாடம் கொடுக்கும். அதற்கு பிறகு மழை பொழியும் என்று சொன்னால் உங்களுக்கும் நம்பிக்கை வரும். அப்படிப்பட்ட ஒரு அனுபவ பாடத்தை கண்டிப்பாக கொடுக்கும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் 16, 17, சாரி மன்னிக்கவும், 11, 12 டிசம்பர் 11, 12, 13, 14, 15 இடைவெளி, 16, 17, 18, 19, 20 இடைவெளி, 21, 22, 23, 24, 25 இடைவெளி, 26, 27, 28, 29, 30, 1ஆம் தேதி 31, 1ஆம் தேதி இடைவெளி, 31, 1ஆம் தேதி இடைவெளி. ஆக 4 வலிமையான நிகழ்வுகள் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. வடிகால் வசதிகளை சரி செய்திடுங்கள். கண்டிப்பாக வடிகால்களை கண்டிப்பாக சரி செய்திடுங்கள். தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள். உங்களுக்கு இதெல்லாம் சொல்லும் பொழுதே உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு தானாகவே நான் சொல்லாமலே உங்களுக்கெல்லாம் பல்வேறு முன்னெச்சரிக்கை என்ன எடுக்க வேண்டும் என்று யோசனை வந்திருக்கணும். தெரியுதுங்களா? தாழ்வான பகுதியில் இருப்பவர்கள் தாழ்வான பகுதி எது என்பதை நீங்கள் யூகித்து கொண்டு குளக்கரை, ஆற்றங்கரை இதெல்லாம் நீங்கள் சற்றே யோசித்துக் கொள்ளணும். இது நம்ம 16, 17, 18, 19 நிகழ்வுக்கும் 21, 22, 23, 24 நிகழ்வுக்கும் தான் கூடுதல் முன்னெச்சரிக்கை தேவை. 11, 12, 13, 14 நிகழ்வு ஒரு சாதாரண ஒரு மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அது கூட தாழ்வான பகுதிகளுக்கு பாதிப்பை கொடுக்கும். சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட வடகடலோர பகுதிகளுக்கு, மாநகர பகுதிகளுக்கு தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஆக எல்லாம் மழை தரும் நிகழ்வாக அமையும் என்பதை திட்டமிட்டு, அதாவது ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்யவும் திட்டமிட்ட பணி செய்யவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அறிவிப்புகளால் அச்சப்பட வேண்டாம். அறிவிப்புகள் உங்களுக்கு முன்னெச்சரிக்கைக்கு தூண்டுதலாக அமையட்டும். தொடர்ந்து விழிப்புடன் இருப்போம். வடகிழக்கு பருவமழை டிசம்பர் இறுதி வரை எதிர்கொள்வோம். நன்றி.